J fifty Shenkhat சீனாவின் அதிநவீன போர் விமானம் இந்திய எல்லைக்கு பெரும் அச்சுறுத்தல். இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் ஜே பிப்டி ஷாக்கட் போர் விமானத்தை சீனா உருவாக்குகிறது. இது தொடர்பான முழு விவரங்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சீனாவின் ஆறாவது தலைமுறை போர் விமானமான ஜே பிப்டி தொடர்பாக பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சீனாவின் ஷென்யாங் ஏரோஸ்பேஸ் கார்ப்பரேஷன் இந்த போர் விமானத்தை உருவாக்கி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜே பிப்டி ஷெங்காட் என்பது ஆறாவது தலைமுறை போர் விமானமாகும். இது வானத்தின் கண்ணுக்கு தெரியாத வேட்டைக்காரன் என்றும் அழைக்கப்படுகிறது. அமெரிக்காவின் வான் மேலாதிக்கத்தை வெளிப்படையாக சவால் செய்ய சீனா இப்போது தயாராகியுள்ளது என்பதை இந்த போர் விமானத்தின் செயற்கைக்கோள் படங்களின் பகுப்பாய்வு தெளிவுபடுத்தியுள்ளது. அறிக்கைகளின்படி ஜே பிப்டி என்பது முழுமையாக திருட்டுத்தனமாக ஏஐ இயக்கப்பட்ட அதிவேக நெட்வொர்க் போருக்கு வடிவமைக்கப்பட்ட ஒரு போர் விமானமாகும். நிபுணர்களுடைய கூற்றுப்படி இது வெறும் போர் விமானமாக மட்டும் இருக்காது, மாறாக பறக்கும் போர் கட்டளை மையமாக செயல்படும். சீனாவின் ஆறாவது தலைமுறை போர் ஜெட் திட்டம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் செயல்பட்டு நிலையை எட்டும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். ஆனால் தற்போதைய வளர்ச்சியை பார்க்கும்போது சீனா இந்த ஜெட் விமானத்தை விரைவில் அறிமுகப்படுத்த தயாராகி இருப்பதாகவும் ஊகிக்கப்படுகிறது. இந்த விமானம் ஷாங்காட், அதாவது தெய்வீக நிழல் என்று கூறப்படுகிறது. எதிரி பிரதேசத்திற்குள் நுழைந்து அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கண்ணுக்கு தெரியாத நிழல் போல் செயல்படுவதால் தெய்வீக நிழல் என்று அழைக்கப்படுகிறது. ஜே பிப்டி போர் விமானத்தின் மிகப்பெரிய அம்சம் அதன் வடிவமைப்பு ஆகும். இது ரோடாரிலிருந்து மட்டுமல்லாமல் அகச்சிவப்பு மின்னணு தொழில்நுட்பங்கள் மற்றும் சில ஏஐ கண்டறிதல் அமைப்புகளிலிருந்து மறைந்து கொள்ளும் தன்மை கொண்டது. அதன் காற்றாக்கியவியல் அமைப்பு எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டார் மற்றும் பி டுவெண்ட்டி ஒன் ரைடரின் தொழில்நுட்பத்தில் ஈர்க்கப்பட்டதாக தெரிகிறது. மேலும் ஜே பிப்டி தனியாக போராடுவது மட்டுமல்லாமல் டஜன் கணக்கான ஏஐயால் இயக்கும் ட்ரோன்களின் திரளை வழிநடத்தவும் முடியும். இந்த ஜெட் விமானத்தில் D F Z F hypersonic glide வாகனம் அல்லது கே டி டுவெண்ட்டி ஒன் போன்ற ஏவுகணை அமைப்பு பொருத்தப்பட்டிருக்கலாம் என்று நிபுணர்கள் ஊகிக்கின்றனர். இந்த போர் விமானம் குவாண்டம் ரோடர் மற்றும் இயக்கப்பட்ட ஆற்றல் ஆயுதங்களை ஒருங்கிணைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூடுதலாக ஜெட் விமானத்தை சீனாவின் ஒருங்கிணைந்த தியேட்டர் கட்டளை அமைப்பில் முழுமையாக இணைக்க முடியும். இந்த போர்க்களத்தில் வான்வழி மூளையாக மாறும். மேலும் சீனாவின் ஜே பிப்டி ஸ்டெல்த் போர் விமானம் அமெரிக்காவின் எஃப் டுவெண்ட்டி டூ மற்றும் எதிர்கால என்ஜிஏடி ஆறாவது முறை தலைமுறை போர் விமானத்தை திட்டத்தை நேரடியாக சவால் செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா கடந்த மாதம்தான் என்ஜிஏடி போர் ஜெட் திட்டத்தை அறிவித்தது. இந்த போர் ஜெட் தயாரிக்கும் பொறுப்பு போயிங்கிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தென் சீனா கடல், தைவான் ஜலசந்தி மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆதிக்கத்தை நிலைநாட்ட சீனா இந்த ஜெட் விமானத்தை பயன்படுத்தலாம். இது இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் கடுமையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகிறது. இந்த போர் விமானத்தால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அருணாச்சல பிரதேசம் மற்றும் இந்திய எல்லைகள் காணப்படுகிறது. இந்தியாவின் S U thirty M K I மற்றும் ரஃபேல் போர் விமானங்களுடன் ஒப்பிடும்போது சீனா ஜே பிப்டி விமானங்கள் தொழில்நுட்ப ரீதியாகவும் மிகவும் மேம்பட்டதாக இருக்கும். எனவே இந்தியா உடனடியாக ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமான திட்டத்தை விரிவுபடுத்தவும் வேண்டும். இது தவிர ஜே பிப்டி விமானத்தின் வீச்சு மற்றும் திருட்டுத்தனமான திறன்கள் அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் தளங்கள் மற்றும் கேரியர் தாக்குதல் குழுக்களை குறிவைக்க முடியும். இது சீனாவின் அணுகல் எதிர்ப்பு, பகுதி மறுப்பு, ஏ டு ஏடி கோட்பாட்டை மேலும் வலுப்படுத்துகிறது. அறிக்கையின்படி சீனா தற்பொழுது ஒருங்கிணைந்த தடுப்பு என்ற உத்தியில் செயல்பட்டு வருகிறது. இது பொருளாதார, இராணுவ மற்றும் சைபர் சக்தியை இணைப்பதன் மூலம் எதிரிகளை போர்க்களத்தில் மோசமாக தோற்கடிக்க முடியும். இந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக ஜே பிப்டி போர் விமானம் உள்ளது. இந்தியாவிலும் ஏஎம்சிஏ அதாவது அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் மற்றும் டிஇடிபிஎஃப் அதாவது twin engine deck based fighter போன்ற திட்டங்களும் உள்ளன. ஆனால் இவை இன்னும் வளர்ச்சி நிலையில் உள்ளன. ஏஎம்சிஏவின் முதல் முன்மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் பறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் டிஇடிபிஎஃப் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டுக்கு பிறகு இந்திய கடற்படையில் சேர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் ஜே பிப்டி போன்ற திட்டங்களுடன் போட்டியிட இந்தியாவிற்கு வெளிநாட்டு உதவி மற்றும் இயந்திரங்கள், செயற்கை நுண்ணறிவு, ஸ்டெல்த் கோட்டிங், சென்சார்கள் மற்றும் ஏவியோனிக்ஸ் போன்ற துறைகளில் விரைவான வளர்ச்சி தேவை. ஏஎம்சிஏயின் இயந்திரங்களுக்காக இந்தியா உடனடியாக சப்ரான் பிரான்ஸ் அல்லது ஜிஇ அமெரிக்கா போன்ற வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களில் ஈடுபட வேண்டும். ஜே பிப்டி போர் விமானத்தின் புகைப்படங்கள் கசிந்திருப்பது ஒரு தொழில்நுட்ப பாய்ச்சலை மட்டுமல்ல, புவிசார் அரசியல் எச்சரிக்கையையும் குறிக்கிறது என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். சீனா இப்போது வான், கடல் மற்றும் சைபர் ஆகிய மூன்று துறைகளிலும் மேன்மையை நோக்கி நகர்கிறது. ஜே பிப்டி போர் விமானம் போன்ற திட்டங்களின் மூலம் சீனா இப்போது போர் நிலத்திலோ அல்லது கடலிலோ நடத்தப்படாது, மாறாக எங்களை பார்க்க முடியாத வானத்தின் அந்த பகுதியில் தான் நடத்தப்படும் என்று செய்தியை அனுப்புகிறது. எனவே இந்தியா விரைவான முடிவுகளை எடுக்கவும், உற்பத்தி திறனை விரைவாக விரிவுபடுத்தவும், கூட்டாண்மைகளை விரிவுபடுத்தவும் இதுவே சரியான நேரம். இல்லையெனில் ஜே பிப்டி போன்ற தளங்கள் வரும் தசாப்தங்களில் இந்தியாவின் மூலோபாய இறையாண்மைக்கு கடுமையான சவாலாக அமையக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.